ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல நலம் தரும் நவராத்திரியினுடைய இரண்டாவது நாள் பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நவராத்திரி துவங்கி இரண்டாவது நாள்ல நம்ம அம்பாளை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற தகவலோட இன்றைக்கு நாம் பார்க்க போற அந்த அதிசயமான கோயில் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான ஒரு அற்புதமான திருவிழா காலமாகவே எடுத்துக்கொள்ளலாம். வீட்டில் எப்போதும் சாயந்தரத்துல யாராவது வந்துகிட்டே இருப்பாங்க. பகல் நேரம் கூட கொலு பார்க்க ஆள் வருவாங்க. அவங்களோட நம்ம பேசுறது பழகிறது அப்படின்னு ஒரு நல்ல நட்பு வட்டத்தையும் சுற்றத்தையும் வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சமூக நல்லிணக்க விழாவாக கூட நாம் இந்த நவராத்திரி விழா அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எல்லாருமே வந்து பார்ப்பாங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க, நீங்க எப்படி கொலு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு எல்லாரோடையும் இணைந்து கொண்டாடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான இந்த விழாவில் இரண்டாவது நாள் அப்படிங்கிறது துர்க்கையை நாம வழிபடக்கூடிய இரண்டாவது தினம். இந்த துர்க்கையை மகா பரமேஸ்வரியாக அம்பிகையாக நாம வழிபாடு பண்றோம். சர்வ வல்லமை படைத்த அந்த சக்தியானவள் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில அகழி போல் இருந்து நம்மை காத்து நம்மை அருள் செய்யக்கூடியவள், காப்பாக இருக்கக்கூடியவள். அதனாலதான் அவளை துர்கா அப்படின்னு நாம சொல்றோம். அந்த துர்க்கையை நாம ஒவ்வொரு கோவில்லையும் போய் வழிபாடு செய்கின்ற போது நம்ம மனசுல ஒரு பெரிய தைரியமும் ஒரு தெம்பும் கிடைக்கும். நான் என்னுடைய பதிவுகள்ல நிறையவே நான் சொல்லியிருக்கேன். ஒரு சின்ன பதிவு கூட சமீபத்துல நல்ல வைரலா போச்சு. உங்க மனசுல ரொம்ப பயம் இருக்கா, தேவையற்ற ஒரு பயம் இருக்கு அப்படின்னா நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். நேரா துர்க்கையோட சன்னதியில போய் ஒரு அஞ்சு நிமிஷம் நில்லுங்க. முடிஞ்சா ஒரு நெய் விளக்கு ஏத்திட்டு அஞ்சே நிமிஷம் சும்மா நின்று அந்த அம்பாளை பார்த்துட்டு வாங்க. வேற நீங்க அபிஷேகம் பண்றதோ அது பண்றதோ அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். அந்த அம்பாளை ஒரு அஞ்சு நிமிஷம் அவ முன்னாடி நம்ம நின்னோம்னாலே கோயிலுக்கு உள்ள போகும்போது நமக்கு மனசுல இருந்த அந்த ஒரு தேவையில்லாத பயம், இனம் புரியாத பயம் இருந்தது இல்லையா, அது கோயிலை விட்டு வெளியே வரும்போது சத்தியமா மறைஞ்சு போயிருக்கும். அப்படி ஒரு ஆற்றல் எங்க இருக்குன்னா துர்கை கிட்ட தான் இருக்கு. அந்த துர்கையை தான் நாம இரண்டாவது நாளாக இந்த நவராத்திரி காலத்துல பூஜை பண்றோம். அம்பாள்கிட்ட வேண்டும் போது எங்களுக்கு நல்ல தைரியம் கொடுங்க. தைரியம் அப்படிங்கிறது என்ன? வள்ளுவர் வந்து திருக்குறள்ல ரொம்ப அழகா எழுதுறார். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அப்படின்னு. எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு நாம பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாதோ அதுக்கு நாம பயப்படவே கூடாது. இந்த ஒரு தெளிவையும் இந்த ஒரு தைரியத்தையும் நமக்கு தரக்கூடியவள் யாரு? துர்கை. இரண்டாவது நாள் அம்பாள் கிட்ட அதை எல்லாரும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மாலையில அம்பாளுக்கு என்னெல்லாம் நைவேத்தியம் பண்ணணும், எப்படி கோலம் போடணும், என்ன வகையான ராகம் பாடணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்ப பார்க்கலாம் வாங்க.
இரண்டாம் நாள் அம்பிகையினுடைய திருநாமம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி என்கின்ற திருநாமத்தால் அம்பிகைக்கு அன்னைக்கு அலங்காரம் பண்றோம். அன்றைக்கு கோலம் கட்டம் வகையான கோலம் இடுவது சிறப்பானது. மலர்கள்ல முல்லையும் இலைகள்ல மருவும் அர்ச்சிப்பதற்கு நம்ம பயன்படுத்தலாம். நெய்வேத்தியமாக புளி சாதம், வேர்க்கடலையில செய்த சுண்டல் நெய்வேத்தியம் செய்யலாம். ராகம் கல்யாணி, நிறம் மஞ்சள் நிறம், பழம் மாம்பழம் கிடைச்சா நாம நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நாள் எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோமா? சரி, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அதிசயமான கோயில். ஏற்கனவே இந்த கோயிலை பத்தி நம்முடைய யூடியூப் சேனல்லையே நான் தனி ஒரு பதிவாகவே போட்டிருக்கிறேன், கிராமத்து சாமி பதிவுல. இந்த கிராமத்து சாமி பதிவுல நிறைய கோயில்கள் நான் பேசியிருந்தா கூட இந்த அம்பாள் மேல எனக்கு ரொம்ப ரொம்ப தனிப்பட்ட முறையில ஒரு மிகப்பெரிய அன்பு, இந்த அம்பாள் மேல ஒரு பெரிய ஆச்சரியமான பக்தி அப்படிங்கிறது கூட உண்டு. ஒவ்வொரு அம்பாளையும் பார்க்கிற போது இந்த அம்பாள் என்ன இப்படி இருக்கிறா அப்படின்னு ஆச்சரியமா சில உருவம் நமக்கு தெரியும் இல்லையா? யார் பார்த்தாலும், நானுன்னு இல்லை, யார் பார்த்தாலும், அதுவும் முதல் முறை இந்த அம்பாள் வரலாறோ எதுவுமே தெரியாம இந்த அம்பாளை போய் முதல்ல பார்த்தாலுமே இப்படி ஒரு அம்பாளா, இப்படி ஒரு கோலமா, ஏன் இந்த அம்மன் இப்படி இருக்கிறா அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பா அவங்க மனசுல எழும். அந்த அம்பிகையின் வரலாறு தெரிஞ்சா மட்டும்தான் இந்த அம்பாள் ஏன் இப்படி இருக்கிறா அப்படிங்கிற காரணமும் அவங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு அம்பாளை பத்தி தான் நான் உங்ககிட்ட இப்ப சொல்ல போறேன். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா பொள்ளாச்சிக்கும் பக்கத்துல ஆனைமலை அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. இப்பவே உடனே எல்லாரும் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருப்பீங்க எந்த அம்மனை பத்தி நான் சொல்ல போறேன் அப்படின்னு. ஆமா, உங்க மனசுல நீங்க நினைச்ச அதே கோயில் தான் மாசாணி அம்பிகையை பத்தி தான். இந்த மாசாணி அம்பிகை ரொம்ப ரொம்ப விசேஷமான அம்பிகை. பல பேருக்கு குல தெய்வமான அம்பிகை, பல பேருக்கு இஷ்ட தெய்வமான அம்பிகையும் கூட. இந்த அம்பாள் மேல பக்தர்கள் எவ்வளவு பிரியம் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ஆலயத்தினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிற போது அடியே நாங்க வர்ணனை செய்யறதுக்காக போயிருந்தேன். அங்க பேச போன போது அந்த பக்தர்களை பார்க்கும்போது நமக்கு தெரியுது இந்த அம்பாள் மேல நம்மள மாதிரியே எவ்வளோ பேரு, எவ்வளோ அன்பு, எவ்வளோ பாசம், அந்த அம்பாள் மேல அப்படி ஒரு ஈர்ப்பு. ஏன் இந்த அம்பாள் மேல அப்படி ஒரு ஈர்ப்பு? அந்த அம்பாள் பாத்தீங்கன்னா படுத்த நிலையில நமக்கு காட்சி தரக்கூடிய அம்பிகை. பொதுவா பெருமாள் படுத்து தான் நம்ம பார்த்திருக்கிறோம். சிவபெருமான் கூட சுருட்டப்பள்ளியில படுத்த கோலத்துல நமக்கு காட்சி தர்றார். ஆனா அம்பாள்னா நின்னுட்டு காட்சி கொடுப்பா அப்படின்னு தான் நம்ம நினைச்சிருக்கிறோம். ஆனா ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் அம்பாளை இது மாதிரி சயனித்த கோலத்துல நம்ம பார்க்கலாம். சில பெண் தெய்வங்கள் தான் சயனித்த கோலத்துல இருக்கும். அதுல ஒன்றுதான் இந்த மாசாணி அம்பிகையினுடைய திருக்கோலம். கிட்டத்தட்ட ஒரு பதினேழு அடி அளவுக்கு நீளமான ஒரு ரூபம் இந்த அம்பிகையினுடைய ரூபம் அப்படின்னா முதல் முறை பார்க்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதுவும் பொதுவா அம்பாளை நம்ம இப்படி பார்த்து பழகி இருக்கிறோமா, இங்க போனா இப்படிதான் பார்க்கணும். இந்த அம்பாளை இப்படி கீழே தரையில படுத்த மாதிரி இந்த அம்பாள் காட்சி தருவாள். இந்த அம்பிகைய நம்ம மட்டும் இல்லைங்க, ராமரே வழிபட்டு இருக்கிறார் அப்படின்னா நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ராமர் சீதையை தேடி வருகின்ற போது இந்த பகுதி மிக மிக அழகான பகுதி. இன்னைக்கும் நல்ல லொக்கேஷன் வேணும் அப்படின்னா பலரும் தேர்வு பண்ணிட்டு போற ஊர் எதுன்னா பொள்ளாச்சி தான். பொள்ளாச்சியை சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அழகான சோலை, அற்புதமான மலைகளினுடைய தொடர்ச்சி, அதெல்லாம் பார்க்க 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 கண்ணுக்கு அவ்வளவு குளிர்ச்சியாகவே இருக்கும். அந்த அளவுக்கு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பகுதி. இது வழியாக அப்ப ராமர் வந்தாருன்னா அப்ப எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நீங்க யோசனை பண்ணி பாருங்க. அவ்வளவு அழகான இடத்துல ஒரு மயானம். அந்த மயானத்துல இந்த அம்பாளை அவர் பார்க்கிறார். மா சயனியாக அம்பாள் அங்கே சயனித்திருக்கின்றாள். மிகப்பெரிய அம்பிகை பராசக்தியினுடைய ரூபம் சயனித்திருக்கிறாள். தான் செல்கிற காரியத்தில் தனக்கு வெற்றி வந்து சேர வேண்டும் அப்படின்னு ராமர் இந்த அம்பிகையை பிரார்த்தனை செய்து அம்பாளுடைய அனுகிரகத்தை பெற்று சென்றிருக்கிறார். ராமருக்கு அருள் புரிந்த தேவியாக இங்கே மா சயனியாக அம்பாள் எழுந்தருளியிருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய இந்த அம்பாளுக்கு எவ்வளவு சிறப்போ அதே மாதிரியே நீதி தேவதையாக இங்க இருக்கக்கூடியவளுக்கும் அத்தனை சிறப்பு. நீதிக்கல், நீதி தேவதை அப்படின்னே சொல்லலாம். அதுக்கும் ஒரு அழகான வரலாறு உண்டு. இந்த பகுதியை ஒரு காலத்துல நன்னன் அப்படிங்கிற ஒரு ராஜா ஆட்சி செய்து வந்திருக்கிறார். இந்த நன்னன் அப்படிங்கிற ராஜாவினுடைய ஆட்சியில அவருக்கு ஒரு அரிய வகை மாம்பழம் கிடைச்சிருக்கு. அந்த மாமரத்தை நட்டு அவர் அதை வளர்த்து இதுல பழுக்கிற பழமெல்லாம் தனக்கு மட்டும்தான், வேற யாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் விதிக்கணும்னு நினைச்சார். சட்டம் கடுமையா இருக்கணும் இல்லையா? அதனால அவர் என்ன பண்ணாரு, இந்த மரத்தில் இருந்து பழம் எப்படியோ விழுந்தோ இல்லை யாரோ திருடியோ அந்த பழத்தை சாப்பிட்டா அவங்களுக்கு ஒரே ஒரு தண்டனை தான், மரண தண்டனை அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணிட்டார். மக்கள் அந்த மரம் பக்கமாவது திரும்புவாங்களா? அந்த மரத்துக்கு காவல் போட்டு அதை சுத்தி மதிலெல்லாம் கட்டி ரொம்ப பாதுகாப்பா அதை பாதுகாக்கிறாங்க. ஒரு பழம் பழுத்தாலும் உடனே காவலாளி அதை பறிச்சு கொண்டு போய் ராஜா கிட்ட கொடுத்துருவார். அப்படி அந்த மரத்தை பாதுகாத்துக்கிட்டு இருந்தாங்க. இயற்கை நம்மையும் விட வலிமையானது அப்படிங்கிறது மனிதர்களுக்கு பல நேரம் புரிகிறதே கிடையாது. விதி இது எல்லாத்தையும் விட வலிமையானது அப்படின்றத நம்ம உணர்வதும் கிடையாது. விதியினுடைய வசம் ஒரு பயங்கரமான காத்தடிச்சுது. அந்த காத்து அடிச்ச போது மரத்துல இருந்த ஒரு பழம் என்ன பண்ணுச்சு, மதில் சுவரை தாண்டி அந்த பக்கம் ஓடிக்கொண்டிருந்த ஆழி ஆற்றில விழுந்துருச்சு. விழுந்த உடனே அந்த பழம் அப்படி தண்ணியில அடிச்சுக்கிட்டு வருது. கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு படித்துறை, அந்த படித்துறையில சில பெண்கள் உட்கார்ந்து குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, துணி துவைச்சிட்டு இருக்கிறாங்க, அவங்க தங்களுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க இருந்த ஒரு பெண் மேல வந்து இந்த பழம் அப்படி இடிச்சுது. இடிச்ச உடனே அவ என்ன நினைச்சா, ஏதோ ஆத்து வழியா வந்த மாம்பழம் போல இருக்குன்னு நினைச்சு எடுத்து சாப்பிட்டுட்டா. இந்த மாம்பழத்தை பின்னாடி துரத்திக்கிட்டே நாலு காவலாளிங்க வர்றாங்க. அது அங்க விழுந்ததை பார்த்துட்டு அவங்க அங்கிருந்து வந்து இந்த பெண்ணை பிடிச்சிட்டு போய் ராஜா கிட்ட நிறுத்திட்டாங்க. இவள் இந்த மாம்பழத்தை தின்று விட்டாள் அப்படின்னு.
இப்ப ராஜா அந்த பெண்ணுக்கு விசாரணைலாம் ஒண்ணுமே தேவையில்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே தண்டனை மரண தண்டனை தான், அதை கொடுத்துடணும். அவர் அதை கொடுக்க போறார். அப்போ ஊர் மக்கள் எல்லாம் அந்த ராஜா கிட்ட சொல்றாங்க, ராஜா அந்த பெண் திருடி சாப்பிடல, அந்த பெண்ணுக்கு இது இந்த பழம்னு தெரியாது, அவ ஏதோ ஆத்துல வந்த பழம்னு நினைச்சு சாப்பிட்டா, இதுக்காக இந்த பெண்ணை தண்டிக்க கூடாது, அது நீதி அல்ல நியாயம் அல்ல, என்னென்னவோ சொல்லி பாக்குறாங்க. ராஜாவுக்கு காதுல எதுவுமே ஏறல. அவர் ஒரே வார்த்தை, தண்டனையை நிறைவேத்துங்கன்ட்டு போயிட்டார். அப்போ கன்னி பெண்ணாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணை மரண தண்டனைக்கு ஆட்படுத்தினாங்க. அந்த பெண் இறந்து விட்டாள். அப்ப அந்த மக்களுக்கெல்லாம் மனசுக்குள்ள ஒரு வேதனை, என்னடா இது, ஒரு நீதி இந்த நாட்டில் இல்லாமல் போய்விட்டதே, நீதி இப்படி செத்து போய்விட்டதே அப்படின்னு அவங்கெல்லாம் ரொம்ப கவலைப்பட்டு, அந்த காலத்துல ஒரு முறை உண்டு, ஒரு கன்னிப்பெண் இறந்து விட்டால் அவளுக்கு நடுகல் நட்டு வழிபடக்கூடிய ஒரு வழிபாடு அப்படிங்கிறதும், ஒரு கர்ப்பிணி பெண் இறந்து விட்டால் சுமை தாங்கி கல் வச்சு வழிபாடு பண்றது அப்படிங்கிறதும் ஒரு முறை உண்டு. அந்த முறைப்படி இவங்க ஒரு நடுகல் வச்சு அங்க அந்த கானகத்துல அந்த இடத்துல மயானம், மயானத்துல இருக்கக்கூடியவள் மாசயனி. இந்த மாசயனிட்ட சொல்றாங்க, அம்மா நீதி தேவதையாக நீ இருக்கிறாய், இனிமேல் இந்த கல்லோடு நீதி தேவதையாக நீ இருந்து யாரெல்லாம் தப்பு செய்யறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் தண்டனை நீ தான் கொடுக்கணும், நீ தான் சரியா நீதியை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் நினைவாக ஒரு கல்லை நட்டு வழிபாடு செய்துவிட்டு செல்கிறார்கள். அன்று முதல் அது நீதி தேவதையாக வழிபட ஆரம்பிச்சு இன்னிக்கும் யாருக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒருத்தவங்க அநீதி இழைத்து விட்டார்கள் அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா மிளகாய் அரைச்சு அந்த நீதி தேவதையாகிய நீதிக்கல்லுக்கு சாத்தி எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு கேட்டா உரிய நாளுக்குள்ள அவர்களுக்கான நியாயம் பிறக்கிறது. அதுக்கு பிறகு இளநீரால பாலால எல்லாம் அபிஷேகம் பண்ணி அந்த அம்பாளை குளிர்வித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு வழிபாட்டு முறையாகவே இந்த கோவில்ல இருக்கு. இந்த கோவில்ல போய் பார்த்தவங்களுக்கு அதை பத்தி நல்லாவே தெரியும். இப்ப இந்த கோவில்ல நீங்க பாருங்க, ஒரு அதிசயமான அம்பிகையாக இந்த அம்பாள் மா சயனியாக சயனித்து அங்கே பக்கத்துல நீதியையும் நிலைநாட்டக்கூடிய தெய்வமாகவும் அவள் விளங்குகிறாள் அப்படின்னு சொன்னா இது உண்மையிலே ரொம்ப அழகான கோவில் தானே. இயற்கை எழில் சூழ்ந்த கோயில். இன்னொன்னு, பெண்களோடு நிறைய தொடர்புடைய நோய்களை குணப்படுத்தக்கூடிய அம்பிகையாகவும் இந்த அம்பிகை இருக்கிறாள். குறிப்பா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய்களை நீக்கக்கூடியவளாகவும், அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நீண்ட நாள் குழந்தை பேரின்மை அப்படிங்கிறதையும் மாற்றி குழந்தை வரம் தரக்கூடிய அம்பிகையாகவும் இந்த அம்பாள் விளங்குகிறாள். அப்படிங்கிறதுனால இந்த அம்பிகையினிடத்துல குழந்தை வரம் பெற்றவர்களும் நோய் நீங்கியவர்களும் லட்சக்கணக்கானோர் உண்டு. இன்றைக்கும் இந்த அம்பாளை தேடி பல பிரார்த்தனையோட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வர்றாங்க. அத்தனை பேருக்கும் அம்பாள் அருள் புரியக்கூடிய தேவியாகத்தான் இங்கே காட்சி தராள். கண்டிப்பா நீங்களும் மாசாணி அம்மனை தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னா ஒரு முறையாவது கண்டிப்பா போய் அந்த அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
ஏற்கனவே தரிசனம் பண்ணி இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய நவராத்திரி சிறப்பு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.